பிறக்கப் போகிற புத்தாண்டு 2025 ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். மூணாவது மாதத்திலிருந்து சனி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டுக்கு பயிற்சியாகிறார். அப்படிங்கிற நிலையில் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால அது ஒரு சூபரின் வீடு, குருவினுடைய வீடு. அப்படிங்கிற நிலையில் சனி பெரிய பாதிப்புகளெல்லாம் தரக்கூடிய அமைப்பில் அவர் இல்லை. உங்களுடைய ராசிக்கு அவர் யோகாதிபதி, 9, 10 கூடையவர். அப்போ இது வரைக்கும் கும்பத்து ராசியில் இருக்கும்போது எதுவும் செய்யலையே அப்படிலாம் கேட்கக்கூடாது. அதாவது மூலத்திரிகோண புலத்தில் ஆட்சி பெற்ற புலத்தில் சனிக்கு எந்தவித சுபக்கிரக தொடர்பும் இல்லாதனால ஒரு சில கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சிங்க. இப்போ அவர் ஆட்டோமேட்டிக்காக அங்கே போய் பயிற்சியாகி 11ஆம் இடம் போகிறது, அதாவது ஒரு பாவக்கிரகங்கள் 3, 6, 11 நின்றால் பெரிய கெடுதல்களை செய்யாது. இருப்பினும் அந்த இடம் ஒரு குருவினுடைய வீடு, இயற்கை சோகரத்தின் வீடுங்கிறனால உங்களுக்கு நல்ல ஒரு சில வகையில் நல்ல முன்னேற்றமான காலமாக இருக்கும். தொழிலாகட்டும் வேலையாகட்டும் எல்லா சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஆண்டாக இந்த 2025 இருக்கும். 25, 26 2 வருஷமே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மேம்போக்கான நல்ல நிலையை தான் கொடுக்கும். காரணம் என்னென்னா, குரு மே மாதத்துக்கு மேலே பயிற்சி ஆகிரும். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கும். ராகு அங்கே இருந்தாலும் சனியை போல தான் ராகு அங்கே இருந்தாலும் குருவினுடைய பார்வை வந்துடும். அதுக்கடுத்த வருஷம் குருவினுடைய பார்வை சனியை பார்க்கும். 11ஆம் இடத்தை தான் வீட்டை தானே பார்க்கும் பொழுது சனி அதிக சுபத்துவமாக நிலையில் நல்ல ஒரு எதிலையும் ஒரு லாபம், கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்ததெல்லாம் விலகி நல்ல லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் நல்லா தான் இருக்கும். 2025 ரிஷபராசிக்காரருக்கு நல்ல ஒரு நல்ல நிலையை தான் கொடுக்கும். இந்த 2025 நல்ல அருமையாக தான் இருக்கும். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல விழுகிறனால ஒரு திடீர் அதிர்ஷ்டம் போன்ற அமைப்புகள்லாம் இந்த வருஷம் மே மாதத்துக்கு மேலே நடக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கு இருக்கும். 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். 8ஆம் இடம் திடீர், அதாவது அதிக சுபத்துவமாகும் பொழுது தன் வீட்டை தானே பார்க்கிற நிலையில் ராசிக்கு 8ஆம் பாவகத்தை வம்பு வழக்கு கண்டம் அசிங்கம், இது அந்த பாவகத்தினுடைய அந்த பாவம் கெட்டு போயிருந்தால் நடக்க போகிறது. ஒரு இயற்கை சுபகத்தினுடைய பார்வைப்படும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், அடுத்தவர்களின் தனம் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் ஏதோ ஒரு சொத்துக்களாகட்டும் வராது அப்படின்னு நினச்ச விட்டதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு. ஏதோ ஒரு வகையில் நடக்காது அப்படின்னு நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2025 கண்டிப்பாக நடக்கும். தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்கள், எந்த தொழிலை வேணுமானாலும் செய்யலாம். ஏற்கனவே கிடப்பில் இருக்கிற தொழில், வருமானம் வராத தொழில், என்ன செஞ்சு என்ன பண்ணுறது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தெல்லாம் நிலைமை மாறிவிடும். ரிஷபராசிக்காரங்க இந்த 2025 அவங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல நிலைக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த 2025 உருவாக்கும். முதல்ல ஒரு 2 மாதங்கள் கடுமையாக இருந்தாலும் ராகும் சனியும் கிராஸ் ஆகிறதுனால, லாபஸ்தானத்தில் கிராஸ் ஆகிறதுனால ஒரு முதல் 2-3 மாதங்கள் இந்த 2025 நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதன் பிறகு வரக்கூடிய அமைப்பு ஒரு 2 வருடங்களுக்கு உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஆண்டாக இந்த 2025 இருக்கும். அப்போ வந்து நல்லதே தான் நடக்குமா, வேறு செலவுகளே வைக்காதா அப்படின்னு உங்கள் மனசு இருக்கும். ஏன்னா இவன் எப்போ பார்த்தாலும் நல்லதே சொல்ல மாட்டானே, கெடுதல் தானே சொல்லுவான் அப்படின்னு ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். இருக்குது. என்ன நடக்கும்? ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது, 4ஆம் பாவகம் தாயை குறிக்கக்கூடிய பாவகம். உடல்நிலையில் ஒரு சில கோளாறுகள் வரும். தாய்க்கு உடல்நிலை ஒரு சில கோளாறுகள், நிலம் சம்பந்தப்பட்ட 4ஆம் பாவகம் வீடு நிலம் சம்பந்தப்பட்ட வீடு நிலமெல்லாம் சுக்கிரன் சம்பந்தப்பட்டது. உங்களுக்கு ராசிநாதன் என்ன நிலையில் இருக்கார் என்பதை பொறுத்து அது மாத கிரகங்கள் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதாவது உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய, அதாவது சிம்மத்தில் கேது உட்கார்ற நிலையில் ராகு சனியினுடைய பார்வை ராகு நிற்கும் இடத்தை போல கேது பெரிதாக கெடுப்பதில்லை. இருந்தாலும் சிம்மம் வந்து கேதுக்கு ஆகாத வீடு என்றாலும் கூட ஒரு வேறு ஒரு மாதிரியான பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ கேது பொதுவாக அதுவும் ஒரு பாவக்கிரகம் தான். ராகுவும் கேதுவும் வாலும் தலையும் தான், ரெண்டும் ஒன்றாக இணைந்தது தான் என்றாலும் கூட ராகுவுக்கு அங்கே குரு பார்வை இருக்கும். அதனால் தொழில் ஸ்தானம் பாதிக்கப்படாது. 4ஆம் பாவத்துக்கு கேது மட்டுமே இருப்பார். அப்படிங்கிற நிலையில் ஒரு சில சின்ன சின்ன உடல்நல கோளாறுகள் தாய்க்கு ஏற்படும். அப்படிங்கிற நிலையில் ஒரு சில செலவுகளை பண்ணி நீங்கள் அந்த உடம்பை சரி பண்ணிக்கலாம். காரணம் 8ஆம் பாவகம் குருவினுடைய தொடர்பு, 10ஆம் பாவகம் குருவினுடைய தொடர்பு, 11இல் சனி, லாங் கிரகங்கள்லாம் ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த 2025 வருடங்கள் எல்லாமே. ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படி அப்படி உங்களுடைய நிலைமை மாறுவது உங்களுக்கே தெரியும். அப்படிங்கிற நிலையில் இந்த 2025 நீங்கள் வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு நல்ல மேம்போக்கான வாழ்க்கையை வந்து செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இந்த 2 வருடங்களுக்கு இந்த 2005 பிறந்து ஒரு 2-3 மாதம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியக்கூடிய அமைப்பு வரும். அப்போ இந்த 2025 இந்த புத்தாண்டு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையக்கூடிய அமைப்பில் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா துலாம். துலாம் ராசிக்கு ராஜகிரகமான சனி 6இல் மறைகிறார். சுபரின் வீட்டில் இருக்கிறார். சுபரின் வீட்டில் போக போகிறார். இது வரைக்கும் வந்து ஒரு சில தொந்தரவுகள் குழந்தைகளுக்கு இருந்திருக்கும். 5ஆம் இடத்தில் வலுப்பெற்ற சனி, அதே போல் பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்தை சனி இப்போ 7ஆம் பார்வையாக 100% பார்வை பார்த்து வரக்கூடிய லாபங்கள் எல்லாம் தடைப்பட்ட அமைப்பு தான் இது வரைக்கும் நடந்தது. இந்த ஆண்டு புத்தாண்டு 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல தசா புத்திகள் நடந்தால் பெரும் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அமைப்பு இந்த 2025 நடக்கும். 25, 26 ரெண்டுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஆண்டு. 2025னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பு. ராகு நிக்கிட்ட 5ல் ராகுன்னாலும் குருவின் பார்வை இருக்கிற இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. 6இல் சனி, அதுவும் சுபரின் வீடு, குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். குரு ராசியை பார்ப்பார், 3ஆம் பாவகத்தை பார்ப்பார், 5ஆம் பாவகத்தை பார்ப்பார். அப்போ இந்த 3 பாவகங்களும் குரு அங்கே இந்த ராசிக்கு ஆகாதவர் என்றாலும் ராசிக்கு திரிகோணத்தில் பார்க்கும் பாவகங்கள் வலுப்பெறும். ஒரு ராசிக்கு இந்த கிரகம் சரியில்லைனால கூட நன்மையை செய்யாது அப்படிங்கிற பார்வை பலம் பெறும், அந்த பாவகம் வலுப்பெறும், காதல் ஏற்படும், திருமணம் நடக்கும். இது போன்ற அமைப்புகள்லாம் ஒரு நல்ல நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். திருமணம் நடக்கும். இது போன்ற அமைப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில், வேலை, வீடு, குடும்பம் சம்பந்தப்பட்ட அனைத்தும் நன்றாக இருக்கும். உடல்நிலையில் இருந்த கோளாறுகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. காரணம் என்னென்னா, குரு ராசியை பார்க்கிறார், உடலை பார்க்கிறார், ராசி வலுப்பெறுகிறது. வேறு வழி இல்லாமல் செய்கிறது தானே, குரு பார்த்து தான் ஆகணும் ராசி அப்படிங்கிறத ஒரு இயற்கை சுபகிரகம். அவர் நல்லது செய்கிறாருங்க இல்லைங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம். பார்வை வலுப்பெறும், ராசியை பார்க்கிறார், உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய ஆண்டாக இந்த 2025 துலாம் ராசிக்காரர்கள் இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு. பங்குச்சந்தை, லாட்டரி டிக்கெட்டு சம்மந்தப்பட்ட ட்ரேடிங்கை சம்மந்தப்பட்ட எல்லா வகையும் நன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த இருக்கும். அப்போ எல்லாரும் கோடீஸ்வரன் ஆயிருமானா நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுடைய லக்கண பிறந்த ஜாதக அமைப்பின்படி லக்கணத்துக்கு நல்ல யோக தசைகள் நடப்பின் கோடீஸ்வரர் ஆவது உறுதி. இந்த 2025 துலாம் ராசிக்காரங்க ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகலாம். வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறது பூரா தடங்களாகிட்டு தானே இருந்தது. அதுக்கு காரணம் சனியினுடைய பார்வை. கேது இப்போ 11இல் இருக்கிறார். கேது 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 11ஆம் இடத்துல கேது இருக்கும் பொழுது பெரிய கெடுதல்களை செய்ய போகிறதில்லை. 3, 6, 11இல் இருக்கும் ராகு கேதுக்கள் ஒரு பாவ கிரகங்களான சனியாக இருந்தாலும் 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சனியின் பார்வை போல இருக்காது. சனியின் பார்வை தானே எல்லாத்துக்கும் வரக்கூடிய லாபத்துக்கு கெடுத்தது. அதுக்காக சாப்பாட்டுக்கு இல்லாமல் போகக்கூடிய அமைப்பு இல்லை. அது பிறந்த ஜாதக அமைப்படியில் என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். வாழ்க்கையினுடைய சம்பவங்களை நடத்துவது நடப்பில் இருக்கும் தசாபுத்திகள் தான். அப்படிங்கிற தசாபுத்தி அமைப்பில் நல்ல கிரகங்களுடைய தசா நடந்து கொண்டிருப்பின் இந்த 2025 மாபெரும் லாங் கிரகம் ராஜகிரகமான சனி 6இல் மறைவது நல்லது. 6ஆம் அதிபதி 9இல் இருக்கிறார். அவர் ஒரு உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தடைப்பட்ட அனைத்தும், இப்போ ஒரு இடத்துல ஒரு 10 ரூபா வாங்காமல் நம்ம ஒரு சில விஷயங்கள் ஒரு இடத்துல செய்ய முடியாது. இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த 2025. தொழில் முன்னேற்றம், வாழ்க்கையில் முன்னேற்றம், குடும்ப முன்னேற்றம், உடல்நிலையில் இருந்த கோளாறுகள், அதாவது இளைய பருவினருக்கு வந்து காதல்கள், காதல்லாம் இந்த 2025 மலரும் துளாராசிக்காரர்களுக்கு. காதலை குறிக்கும் மூன்றாம் இடத்தை அதிபதியை பார்க்கும் நிலையில் சனியுடைய பார்வை அங்கே இருக்கும். மூன்றாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருந்தாலும் கூட அவர் சுபரின் வீட்டில் இருக்கிறார். சுபரின் வீட்டில் இருக்கும்போது அவர் சுபர் அப்படிங்கிற நிலையில் பார்க்கும் பாவங்கள் பெரிதாக பாதிக்கப்படாது. 6ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தை பார்ப்பார். விரயங்கள் குறையும், விரயங்கள் குறையக்கூடிய அமைப்பு, கடன் நோய் எதிரி அமைப்பு குறையக்கூடிய அமைப்பு. இந்த வருடம் 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகமான வருடம். இது வரைக்கும் நிறைய தடங்கல்கள், நிறைய செலவுகள், லாப குறைவுகள், குழந்தைகளுக்கு உடல்நலக் கோளாறுகள், அதனால் செலவுகள், உங்களுக்கு உடல் செலவுகள் எல்லாம் நடந்தது தான். 8இல் குரு இருக்க இப்போ நின்றுக்கிட்டு இருக்கு, மாறப்போகுது. அதில் நிற்கிறனால ஒரு சில லக்கணத்துக்கு எந்த பாவமாக வரும் அந்த பாவத்தின் வழியாக ஒரு சில தடங்கல்கள்லாம் சந்தித்த துலாம் ராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே இந்த 2025 12 ராசிகள்லேயே துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்பர் 1. எல்லா வகையிலையும் முன்னேற்றமாகி லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நிலை இந்த 2025 புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்கும். 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய நிலையில் கொண்டு போய் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். துலாம் ராசிக்காரர்கள் செட்டில் ஆவீங்க லைஃப்பில். நீங்கள் நினச்சது நடக்கும், தொட்டது துலங்கும். முதல் ஒரு 2 மாதத்துக்கு பிறகு ராகு இந்த பக்கம் வந்துடுவார், சனி அந்த பக்கம் போயிடுவார். குரு பெயர்ச்சியாகி, அதாவது மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே குரு பெயர்ச்சியாகி 5ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது பிள்ளைங்களால் இருந்த ஒரு சில தொந்தரவுகள்லாம் குறையும். ராகு வந்தாலும் ஒரு வருஷம் ராகுவுக்கு குருவின் பார்வை இருக்கும். உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கார் இல்லையா, அதனால் பார்வை பலம் அதிகமாக இருக்கிற நிலையில் இளைய பருவத்தினருக்கு திருமணம் நடக்கும், காதல் இதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் நல்ல தசாபுத்திகள் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏழரை அஷ்டம் சனி, இது அஷ்டம் சனிங்கிற இந்த மாதிரி நிலை இல்லாதவர்களுக்கு அதாவது சனி வந்து கெட்டு போகாத இருக்கிற ராசிக்காரர்களுக்கு ஒரு 20 வயசுக்கு மேலே காதல் இன்பம், திருமணம் நடக்கக்கூடிய 30 வயசுல நடக்கும். 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியான அனைத்து எல்லாம் முன்னேற்றமான ஒரு பாதையை கொண்டு செல்லும். நல்ல தசாபுத்திகள் நடந்தால் பெரிய அளவில் சம்பாரித்து பெரிய அளவில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு உருவாகும். ஒரு 60-70 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தன் பிள்ளைகளை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு துலா ராசிக்காரர்களுக்கு இருக்கும். Thanks for வாட்சிங்.